அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எட்டாம் வகுப்பு இரண்டாம் இடைப்பருவ தேர்வு 2024இல் நடைபெற்ற வினாத்தாளை பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலாம் பாடம் மின்னியல், அப்புறம் வந்து அஞ்சாம் பாடம், சாரி 5, 6, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அணு அமைப்பு, அதுக்கப்புறம் விலங்குகளின் இயக்கம், இந்த பாடங்கள்லேருந்து வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க. இதில் உள்ள 1 மார்க்லாம் பார்த்துங்க, இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்துங்க. ஒலி மாசுபாட்டின் விளைவுகள், பொருண்மை அழியா விதி, அதுக்கப்புறம் கிரானியம் என்றால் மனிதனின் மூட்டுகள் வீக்கம் எதனால் ஏற்படுகிறது, நிலை மின்காட்டி கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஒலி மாசுபாடு விலைகள் தடுக்க வேண்டிய முறை, அதுக்கப்புறம் இந்த சமன்பாடுகளை சமன் செய்க, மனித எலும்புக்கூட்டின் செயல்பாடுகள் முக்கியமான ஒரு கொஸ்டின். அடுத்து 2023இல் நடைபெற்ற வினாத்தாள், அதை அப்படியே பார்த்துங்க. அடுத்து கோடிட்ட இடம் ஒரு 5 கேட்டிருக்காங்க, பொறுத்துக்க ஒரு 4, அதுக்கப்புறம் கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா 8 கேட்டிருக்கிறாங்க. பொறுத்துக்க வந்து டீட்டெயிலையும் ஒன்று கேட்டிருக்கிறாங்க. இப்போ 2022இல் நடைபெற்ற வினாத்தாள். இது சரியான விடையை பார்த்தீங்கன்னா 15 கேட்டிருக்காங்க. 2 மார்க் பார்த்தீங்கன்னா 10. அதுக்கப்புறம் 5 மார்க் பார்த்தீங்கன்னா 3 எழுதணும். இந்த மூட்டுகளின் வகைகள் அடிக்கடி கேட்குறாங்க, அதை பார்த்துங்க. அப்புறம் இந்த சமன்பாடை சமன் செய்கிறது, இந்த மாதிரி இணைதிறன், இந்த கொஸ்டின்லாம் எளிமையாக இருக்கும். இது போன்ற வினாத்தாளை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.